வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பைக்கியான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. வணக்கம். என்னுடைய ஊர் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் முசிறி வட்டம் ஆமூர். நான் வந்து எம்காம் வரைக்கும் படிச்சிருக்கேன். நான் வந்து சொந்தமாக தொழில், அதாவது ஃபோட்டோ ஸ்டுடியோ, ஜெராக்ஸு, அது இல்லாமல் எல்ஐசி ஏஜென்ட் எடுத்து பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு இதுக்கு முன்னாடி ஜோசியம் கற்றுக்கிறது, ஜாதகம் கற்றுக்கிறது அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் தெரியாது. நான் புதுசாக தான் கற்றுக்கணுன்னு ஆசைப்பட்டேன். ஃபேஸ்புக்கில் ஒரு நாள் பார்த்துட்ருக்கப்ப ALP பற்றி ஆடு பார்த்தேன். அதுக்கப்புறமா சஷ்டி டிவியில் போய் சில வீடியோஸ்லாம் பார்த்தேன். சாரோட நிறைய பேட்டிகளும் பார்த்தேன். அதில் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி தான் நான் வந்து இதில் வந்து சேர்ந்தேன். இது கற்றுக்கிட்ட போது பார்த்திங்கன்னா முதல்ல எனக்குள்ள ஒரு புரிதல் வந்துச்சு. என்னென்னா, ஒரு விஷயத்த நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். இதுதான் நடக்குங்கிறத நம்ம தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து நல்லா இருக்குங்கிறத நான் கற்றுக்கிட்டேன். இது ரொம்பவே மாற்றம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் நம்ம போய் ஒருத்தர்கிட்ட ஜாதகம் பார்க்குறோம், அவங்க சொல்கிறத நம்ம கேட்போமான்னா சந்தேகம்தான். ஒரு 50% தான் கேட்போம். அவர் என்ன சொல்கிறார், நம்ம என்ன கேட்குறது, நமக்கு என்ன தோணுதோ அதை செய்வோம், அவங்க ஏதாவது ஒன்று சொல்லிட்டு தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள்லாம் இருந்துச்சு. இல்லை ஒரு கோயிலுக்கே போங்க, விளக்கு போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, சரி ஏதோ சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் போய் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் இதில் பார்த்திங்கன்னா நம்மளை பற்றி நம்மளே தெரிஞ்சுக்க போகிறது, அடுத்து நமக்கு என்ன நடக்கும், இல்லை இன்றைக்கி என்ன நடக்கும், நாளைக்கு என்ன நடக்கும், அடுத்து அடுத்து என்ன நிகழ்வு நமக்கு நடக்கும், நம்ம எப்படி இருந்தால் நம்ம அதுலேருந்து நம்ம பாதுகாத்துக்கலாங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் நமக்கு தெரிய வரப்போ ரொம்பவே ஒரு மாற்றம் வந்துச்சு எனக்குள்ளே. ஆமாம், முதல்ல நம்மளை நம்ம பக்குவப்படுத்திக்கிறதுக்கு இது ஒரு மிகச்சிறந்த ஒரு முறை. ஆமாம். அப்புறம் வந்து சாரை பற்றி சொல்லணும்னா, ஒரே வரியில் சொல்லணும்னா நல்லது அப்படின்னா சார். அவர் அடிக்கடி சொல்கிற வார்த்தை வந்து நல்லது அப்படிங்கிற சொல்லுவாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்பவே நல்ல, என்ன சொல்கிறது, பிரபஞ்சம் நமக்கு வந்து ஏதோ ஒரு முற்பிறவியில் நம்ம செஞ்ச ஒரு பயன், சாரோட ஒரு தொடர்பு நம்ம இந்த டயத்தில் நமக்கு ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னா அது வந்து ரொம்பவே பெரிய விஷயம். ஐயா pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏதோ ஒரு பூர்வ ஜென்ம பந்தம் எங்களை இணைச்சிருக்கு. ஸோ நான் அவருக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன்.
ரொம்ப நன்றிங்க ஐயா. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோச்சஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பொறுமையாக சின்ன குழந்தைங்க எல்கேஜி குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி ரொம்ப பொறுமையாக கோவப்படாமல், ஒரு சில பேர் கேட்ட கேள்விகளே திருப்பி திருப்பி கேட்காம அதுக்கும் சலிக்காமல் பதில் சொல்கிறது ரொம்ப ரொம்ப எல்லாருமே ஒருத்தரை பற்றியும் சொன்னால் தனித்தனியாக நிறையா சொல்லலாம். ஆனால் ஓவரால் எல்லாருமே வந்து ரொம்ப, அதான் சொல்கிறேனே, சின்ன பிள்ளைங்க சொல்லி கொடுத்தா கூட புரியும் அதுங்க அதுங்க கூட அவங்க கூட பார்த்து பலன் சொல்லி எடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப எளிமையாக புரிதலோட எல்லாம் சொல்லித்தராங்க. அவங்களுக்கும் எல்லாத்துக்கும் என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் இந்த மொபைல் ஆப்பு ஒரு ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா பிறந்ததுலேருந்து லக்னம் அந்த இதெல்லாம் பார்த்து ஒரு கணக்கு எடுத்து நம்ம வந்து ஒரு கணக்கீடெல்லாம் போட்டு பண்ணுறாங்க. இப்போ அது எல்லாத்தையுமே ஒரு சாஃப்ட்வேருக்குள்ளே ALP மூலியமாக கொண்டு வந்திருக்காங்க. நான் ஃப்ரீயாக இருக்கப்போ, அதாவது இந்த ஜாதகம் ஏதாவது ஃபேஸ்புக்கில் ஏதாவது வர்றப்போ பார்க்குறப்ப டேட்டா பொறுத்து போட்டு உங்கள் ஜாதகத்தை ஆய்வு செய்யுங்க இலவசமாக வரும். அதெல்லாம் போட்டு பார்த்தா அது நிறையா போட்டு ஒரு ஒரு தெளிவாகவே எனக்கு புரியாதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இந்த ALP ஆப்பில் பார்த்தீங்கன்னா எல்லாமே டீட்டெயிலாக எவ்வளோ விஷயத்த உள்ளே கொண்டு வர முடியுமோ அவ்வளோத்தையும் உள்ளே கொண்டு வந்து தெளிவாக புரிய வச்சுருக்காங்க. அதுக்கும் ஐயாவுக்கு ரொம்ப மிக்க நன்றியை சொல்லிக்கிறேன். அப்புறம் எனக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னா, காலைல 4:30 to 6, 4:30 to 6ங்கிறது 4:30 மணிலேருந்து 6:30 மணிங்கிறது பார்த்திங்கன்னா என்னோடய வாழ்க்கையில் ரொம்ப ரேரு. 4:30 மணி எந்திரிக்கிறதுனா ரொம்ப ரேரு. முதல்ல அதுலேயே ஐயா ஃபஸ்ட்டு என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிட்டாங்க. 4:30 to 6. இன்னொரு விஷயம், எந்த ஒரு கிளாஸஸுமே வீடியோ வந்து ஷேர் பண்ணுறது கிடையாதுங்கிறது ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிருக்கு. ஏன்னா நானும் வேறு ஒரு விஷயங்களுக்காக ஆன்லைன் கிளாஸஸ்லாம் அட்டன் பண்ணியிருக்கேன். வீடியோஸ் அப்புறமா மெயிலுக்கு அனுப்புவாங்க, பார்த்துருக்கேன். ஆனால் இது வந்து கிடையாதுங்கிறப்ப அந்த 4:30 to 6ங்கிறத கம்பல்சரி எல்லாத்தையும் எந்திரிக்க வைக்கணும். எல்லோரும் வந்து அந்த 4:30 to 6 பிரம்ம முகூர்த்தங்கிறது ஐயா சொல்லுவாங்க அடிக்கடி, வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. இலவசமாக வீடியோ போட்டால் அவங்க பார்ப்பாங்களாங்கிறது சந்தேகம்தான். அதனால் எல்லாத்தையும் எந்திரிக்க வச்சு 4:30 மணிக்கு எந்திரிக்க வச்சு எல்லாத்துக்குமே இந்த பிரபஞ்சத்தோட நன்மை கிடைக்க வச்சுருக்காரு ஐயா pothuvudaimoorrthy ஐயாவுக்கு ரொம்ப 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 நன்றி. அப்புறம் நான் இதை கற்றுக்கிட்டு பேசிக் கிளாஸ் முடிச்சுட்டு நிறையா ஜாதகங்களை ஆய்வு பண்ணி நான் வந்து ரிசல்ட்டு சொன்னேன். எல்லாருமே சரியாக இருக்குன்னு தான் சொன்னாங்க. ஒரு சில பேர் என்னென்னா ஒரு சில விஷயத்தை ஒத்துக்க மாட்டாங்க. அதுக்காக என்ன பண்ணுவாங்க, நம்மளுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதை சொல்கிறப்ப அவங்க வந்து இல்லை அப்படி நடக்கலை அப்படின்னு சொன்னாங்கன்னா நான் என்ன சொல்லுவேன்னா, அப்போ வந்து நீங்கள் வந்து தவறாக ஏதோ டேட்டா பொறுத்து இருக்கணே அப்படின்னு சொல்கிறப்ப ஒரு சில பேர் ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா ஒத்துக்கிட்டாங்க, இல்லை கரெக்டு தான், நான் தவறாக ஒத்துக்கிட்டேன், தப்பாக எடுத்துக்காதீங்க, கண்டுபிடிக்க மாட்டீங்கன்னு நினச்சேன், கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்போ நமக்கே ஒரு சந்தோஷமாக இருக்கும். என்னென்னா நம்ம வந்து ஒருத்தர்கிட்ட போய் பார்த்து கற்றுக்கிட்டோம், போய் கேட்டோம். ஆனால் இப்போ நம்ம ஒரு 4 பேர்த்துக்கு சொல்கிறப்ப அவங்க கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறப்ப நமக்கு ஒரு அளப்பரிய மகிழ்ச்சி. ஆமாம், இது வந்து என்னென்னா அட்வான்ஸ் கிளாஸ் நான் ஜாயின் பண்ணலான்னு இருக்கிறேன். இதுக்கு ஐயா வந்து எனக்கு என்னை வந்து இப்போ அப்போவே அட்வான்ஸ் கிளாஸை சேர்த்துக்கிறது ஐயா எனக்கு உதவி பண்ணி என்னை எடுத்துக்கணும். உண்மையாலுமே இது வந்து பிரபஞ்சம் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய வாய்ப்பு. ஐயா சொல்லுவாங்க, வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் அப்படிம்பாங்க. அது மாதிரி எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவங்கவுங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும். நம்ம சுற்றி இருக்கவங்களை பற்றியாவது நம்ம எடுத்து சொல்லி அவங்களுக்கு ஒரு நல்வழி காட்டுறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. இது நமக்கு பிரபஞ்சம் கொடுத்துருக்கு.